வணக்கம். மற்றும் ஒரு செய்தியினூடாக இணைந்திருக்கின்றோம். வடமாகாணத்தில் தற்போது கனத்த மழை பெய்து வருகின்ற காரணத்தினால் மக்களின் இயல்பு வாழ்க்கையானது பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தற்பொழுது பெரும்போக்கு அறுவடை நடைபெற்று வரும் நிலையில் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்கதிர்கள் வெள்ளத்தில் மூழ்கி இருக்கின்றது. குறித்த மழை காரணமாக கிளிநொச்சி மாவட்டத்தின் இரணைமடு குளத்தின் நீர்வரத்தானது அதிகரித்து காணப்படுகின்றது. நீர்மட்டம் தற்பொழுது முப்பத்தி ஆறு தசம் ஆறாக அதிகரித்து காணப்படுகின்றது. இதன் காரணமாக இரணைமடு குளத்தின் எட்டு வான்கதவுகள் அரை இஞ்சி மேலதிகமாக திறக்கப்பட்டும் இருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து நான்காம் தேதி வரை கனமழை பெய்யக்கூடிய சாத்தியப்பாடுகள் காணப்படுவதாக நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் தென்பகுதியில் நிலவும் வளிமண்டல சுழற்சி காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் தற்போது கிடைத்து வரும் மழை எதிர்வரும் நான்காம் தேதி வரை தொடர வாய்ப்புள்ளது என யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா எச்சரிக்கை விடுத்துள்ளார். இவர் இன்று வெளியிட்டுள்ள பதிவில் மேலும் குறிப்பிடுகையில், இலங்கையின் தென்பகுதியில் நிலவும் வளிமண்டல சுழற்சி காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் தற்போது கிடைத்து வரும் மழை நாளையும் நாளை மறுதினமும் எதிர்வரும் நான்காம் தேதி வரை தொடர வாய்ப்புள்ளது. அதேவேளை இந்த மழை மத்திய, வடமத்திய, வடமேல், ஊவா, சப்ரகமு மற்றும் மேல் மாகாணங்களிலும் எதிர்வரும் நான்காம் தேதி வரை தொடர வாய்ப்புள்ளது. வடக்கு மாகாணத்தின் பல குளங்கள் மீண்டும் வான்பாய தொடங்கியுள்ளன. மழை தொடரும் வாய்ப்புள்ளதனால் இந்த நிலைமை எதிர்வரும் நான்காம் தேதி வரை தொடரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே குளங்களின் வாழ்வாயும் தாழ்நிலங்களில் உள்ள மக்கள் இது தொடர்பாக விழிப்பாக இருப்பது அவசியம். எனவே வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் நெல் அறுவடை மற்றும் நெல் உலரவிடும் செயற்பாடுகள் மேற்கொள்ளும் விவசாயிகள் குறிப்பிட்ட செயற்பாடுகளை இந்த நாட்களில் தவிர்ப்பது நன்மை பயக்கும் என தெரிவித்துள்ளார். விதைப்பு காலத்தில் சீரற்ற மழை, டித்வா புயல் மற்றும் வெள்ளம், நோய்கள், குறைவான சந்தை விலை போன்ற பல நெருக்கடிகளில் நெற்செய்கைகள் மேற்கொள்ளப்பட்டு விவசாயிகள் உங்கள் நெல் அறுவடையும் நெல் உலர்விடும் செயற்பாட்டினையும் திட்டமிட்டு மேற்கொண்டு அவற்றினை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என அறிவித்துள்ளார். முல்லைத்தீவு நைனமடு பகுதியில் ஐம்பது மில்லிமீட்டருக்கு அதிகமான மழைவீழ்ச்சி பதிவாகியுள்ளது. இதன் காரணமாக முத்தையன்கட்டு குளத்துக்கு நீர்வரத்து அதிகரித்து வருவதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் முல்லைத்தீவு பிராந்திய அலுவலகம் அறிவித்துள்ளது. தற்போதைய நிலைமையை கருத்தில் கொண்டு முத்தையன்கட்டு குளத்தின் வான்கதவுகள் திறக்கப்பட வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனவே குளத்தின் தாழ்வு பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள், விவசாயிகளும் அவதானமாக இருந்து தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு அறிவுறுத்தப்படுகின்றனர்.
வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையின் போதே இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளது. வடக்கு மாகாணத்திலும் திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கு அதிகமான ஓரளவு பலத்த மழை எதிர்பார்க்கப்படுகின்றது. ஊவா மற்றும் வடமேல் மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்கள் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியப்பாடுகள் காணப்படுகின்றது. சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கு அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அந்த பிரதேசங்களில் தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர். திருகோணமலை மற்றும் முல்லைத்தீவு ஆகியவற்றுக்கு இடைப்பட்ட கடற்பரப்பில் நேற்று பிற்பகல் சிறிய அளவில் நிலநடுக்கம் ஒன்று பதிவாகியுள்ளது. குறித்த நிலநடுக்கம் நேற்று பிற்பகல் மூன்று நாற்பத்தி ஒன்பது மணியளவில் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கமானது மூன்று தசம் ஐந்து ரிச்சர்ட் அளவில் பதிவாகியுள்ளதாக புவிச்சரிதவியல் அளவை மற்றும் சுரங்க பணியகம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கம் கடலோர பகுதியில் ஏற்பட்டதாகவும் சுனாமி எச்சரிக்கை எதுவும் விடுக்கப்படவில்லை என்றும் அந்த பணியகம் உறுதிப்படுத்தியுள்ளது. இது கடற்பகுதியில் ஏற்பட்டிருந்தாலும் அதற்கு அருகில் நிலப்பரப்பில் வசிக்கும் கரையோர மக்களுக்கு இந்த அதிர்வு உணரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பல மில்லியன் ரூபாய் செலவில் அமைக்கப்பட்ட யாழ்ப்பாண வடமராட்சி கிழக்கு கொடுக்குழாய் இயக்கச்சி அபாய வெளியேற்ற பாதை வெடிப்பு விழுந்து கீழிறங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொடுக்குழாய் அபாய வெளியேற்ற பாதை ஆசிய வங்கியின் நிதி உதவியுடன் பல மில்லியன் கணக்கான நிதியுதவியுடன் கடந்த சில மாதங்களாக புனரமைப்பு செய்யப்பட்டு வருகின்றது. குறித்த வீதி புனரமைப்பு பணிகள் முடிவு நிலையை எட்டிய நிலையில் புனரமைப்பு செய்யப்பட்ட வீதி வெடிப்பு விழ தொடங்கியுள்ளதாக அந்த பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். இதன்படி சில இடங்களில் அதிகமான வெடிப்பு விழுந்து வீதி கீழிறங்கியுள்ளதாக கூறப்படுகின்றது. வடமராட்சி கிழக்கு மக்களிடையே முக்கிய அபாய வெளியேற்று பாதையாக காணப்படும் குறித்த வீதியை புனரமைப்பு செய்து தருமாறு பல வருடங்களாக மக்கள் கோரிக்கை விடுத்த நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இந்த வீதி புனரமைப்பு பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. ஆனால் வீதி பணிகள் முடிவுறும் தருவாயில் போடப்பட்ட வீதி மீண்டும் வெடிப்பு விழுந்து கீழிறங்கியுள்ளதாக கூறப்பட்டு இருக்கின்றது. வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் பலத்த மின்னல் எச்சரிக்கை அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி மேற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் உள்ள பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. மேற்படி மாவட்டங்களில் சில பகுதிகளில் இடியுடன் கூடிய பலத்த மின்னல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது அந்த பகுதிகளில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னலால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களை கேட்டுக் கொள்கின்றனர்.